எனதருமை கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வணக்கம். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். ஆவணி மாதமென்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஆவணி பத்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். இந்த ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் ஒன்றாம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். குரு பகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குரு பகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு ஆவணி பத்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று சிம்மம் ராசிக்குள் கல்விக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நுழைகிறார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருக்கும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மறுபடியும் பணியில் சேரக்கூடிய யோகங்கள் உண்டு. மேலும் பயணங்கள் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அரசியல் ரீதியான பயணம், பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, சகவாசம் இந்த மாதிரியான விஷயங்களென்பதெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு காசு பணங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் அனுகூலங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆவணி பத்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி அன்று பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் மிதுனம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரகம். எனவே இந்த யோகாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் வருகின்றபோது விற்பனையால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்கள் கிடைக்கும்.
நீண்ட காலங்களாக நீங்கள் வாங்கி போட்ட இடத்தை விற்க முடியவில்லை என்று இழுபறியாக இருந்த இடம் தற்போது லாபகரமாக விற்பனையாகும். நீங்கள் எதிர்பாராத வகையில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் இதுவரையில் வாங்கி போட்ட உபயோகமே இல்லாத பூமி சார்ந்த இடங்களுக்கு பக்கத்தில் முக்கியமான அதாவது பேருந்து நிலையம் அல்லது பைபாஸ் ரோடு என மிக முக்கியமான நிகழ்வுகள் வரலாம் என்ற மாதிரியான காரணத்தால் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தின் காரணத்தால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு அட நல்ல இடத்தை விற்பனை செய்துவிட்டோம் என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு அதைவிட அதிக அளவிலான விலை மதிப்பு உடைய இடங்களை வாங்குவதற்கான யோகங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் வாரி வழங்குகிறார். மேலும் இந்த தருணத்தில் இடம், வீடு, வீட்டுமனை, வண்டிவாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அதற்கான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வுகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் வாடகை வீட்டிலிருந்து கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் உங்களுடைய வியாபாரம், தொழில் போன்றவற்றை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் பாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சனி பகவானின் பார்வையும் சூரிய பகவானின் பார்வையும் சேர்க்கை பெறுகிறது. இந்த சனி பகவான் சூரியனுக்கு மகனாகவும் சூரியன் சனி பகவானுக்கு தந்தையாகவும் இருக்கிறார்கள். என்றாலும் இருவரும் பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்களும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த தருணத்தில் ஏற்படுகிறது. ஏனெனில் அப்பனும் மகனுமாக இருக்கக்கூடிய பகை கிரகங்கள் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உள்ளது என்பதை சனியும் சூரியனும் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. இதுவரையில் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிட்டு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசூர் வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்க்கப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் அதாவது மற்றவர்களுடைய சண்டையில் ஈடுபட்டு உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் விலகும். ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பதற்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு செல்வதற்கான யோகங்களை கண்டிப்பாக நிறைந்து பெறலாம். ஏனெனில் இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது என்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தின் அதிபதியாக தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் எட்டாமிடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதியான சனியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காசு பணம் சரளமாக புழங்கும். பணவரவுகள் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதிகரிக்கும். வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறும். சுபச்செலவுகள் இருந்தாலும் கூட அதைவிட அதிகமான அளவில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்கும். ஆக நிதி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதியை மனநிறைவை பெறலாம். சூரியன் மற்றும் சனி நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது மட்டுமில்லாமல் சனிபகவான் வக்ரநிலையில் சுப பலத்துடன் இருப்பதால் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களின் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் செலவு செய்த உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் மறைந்து போகும். ஏனெனில் உங்களுடைய குடும்பத்தாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஏனெனில் சனிபகவான் வக்ரநிலையில் சுப பலத்துடன் இருக்கிறார். ஆக இந்த காலகட்டத்தில் லட்சம் இரண்டு லட்சம் என்று செலவு செய்து தீர்க்கக்கூடிய உபாதைகள் செலவு இல்லாமலேயே தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாத துவக்கத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் என இதை பற்றிய அனைத்து சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். இதுவரையில் நீங்கள் மற்றவர்களை நம்பி இழப்பீடுகளை சந்தித்த நிலை மாறி நீங்கள் இழந்தவைகள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை வக்ரநிலையில் சுப பலத்துடன் இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய வேலை ஆட்களால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அதிக அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். வளர்ச்சிகள் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்களும் உண்டு. வியாபாரத்தில் மேலும் பல கிளைகளை திறந்து அவற்றில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. வியாபாரத்தில் இதுவரை தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு விலை போகும். இதுவரையில் பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் கடன் வாங்கி கொடுத்து கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். கடந்த காலங்களில் இவ்வாறான பிரச்சனைகளை அஷ்டமசனி ஏற்படுத்தியிருக்கும். என்றாலும் தற்போது சனிபகவான் வக்ரநிலையில் சுப பலத்துடனிருப்பதால் இவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. மேலும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி சுக்கிரபகவான் கன்னிராசிக்குள் சென்று நீச்சமடைகிறார்.
சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். இவர் நீச்சமடைவதால் உங்களுடைய நிதி பற்றாக்குறையை சரி செய்யக்கூடிய முயற்சியில் சற்று சரிவுகள் ஏற்படலாம். ஏனெனில் லாபாதிபதி பலம் இழக்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள், ஆடு மாடு கோழி போன்ற கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. என்றாலும் உங்களுடைய செலவுகளை சற்று கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. ஏனெனில் செவ்வாய் பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீரும். நீங்கள் வாங்கியிருந்த சொத்துக்கள் வில்லங்கங்கள் எதுவுமில்லாமல் இருந்திருந்தால் அவற்றை நல்ல விலைக்கு விற்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான சொத்துக்களில் ஏதேனும் வில்லங்கங்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் சரி செய்ய முடியும். மேலும் உங்களுடைய தொழிலில் பங்குதாரர்கள் புதிதாக இணைவதற்கு கூட்டு சேர்வதற்கு யோகங்கள் நிறைந்து உண்டு. பரிகாரம்: இந்த ஆவணி மாதத்தில் தினமும் நீராடிவிட்டு விநாயக பெருமானை வழிபடுங்கள். சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.